மக்களே வணக்கம். பார்த்தீங்களா, ஈராட்சியில் வந்து கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஈராட்சியில் வந்து இந்த மாதிரி கருவறை 8க்கு 8, மண்டபம் 11க்கு 11, சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஜம்முன்னு நல்லா நீட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா வர்க்கங்கள் போட்டு உங்களுக்கு கோயில் கட்டணும்னா இந்த மாதிரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்லா நீட்டாக செஞ்சு கொடுக்குறோம். ஈராட்சியில் வந்து துர்க்கையம்மன் கோயில், தேவர் மண்டபம் இருக்குது பாருங்கள். தேவர் மண்டபம் பக்கத்தில் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.